வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இன்றைக்கு D C C மீட்டிங்க்கு ஒரு லேட்டாகி வந்துட்டீங்க, என்ன காரணம்?
இப்போ விடிய வழக்கப்போ வழக்கு ஜப்பானில் வழக்கு நடந்தது. வழக்கு போயிட்டு வர்றது ஒரு one and half hour late.
Okay doctor, இன்றைக்கு D C C மீட்டில் அப்படி என்னென்ன விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க?
இதில் வழமையான அப்ரூவ் பண்ண வேண்டிய விடயங்கள், நல்ல விடயங்கள் எல்லாமே அப்ரூவ் பண்ணியிருக்கு. இதில் முக்கியமான பிரச்சனை அந்த பார் சம்பந்தமான பிரச்சனை. கிளிநொச்சியில் ஃபைவ் நாளுக்கு மேலே பார் கொடுபட்டிருக்கு. அதை வந்து முதல் D C C மீட்டிங்கில் ஒரு முடிவெடுத்தினாங்க, அந்த பாரை கேன்சல் பண்ணுறேன். ஆனால் இப்போ அரசியல் மாறிட்டு உங்களுக்கு வடிவாக தெரியும், என்பிபி அரசாங்கமும் பார் கொடுத்த கட்சிகளும் இப்போ உண்டாயிட்டினம். முக்கியமாக பார் வந்து கொடுக்கப்பட்டது வந்து எங்களுடைய Tamil அரசு கட்சியால் என்று சொல்லி சொல்லப்பட்டது முதல். அப்போ அவர்கள் இப்போது என்னென்றால் அது பார் சம்பந்தமாக யாரும் கதைக்கிறீர்கள், அதோட இதை அப்ரூவ் பண்ணுகிறார்கள் என்ற நிலைமைக்கும் வந்துட்டு நம்ம பாருக்கு அந்த பார் அப்படியே இருக்குமென்றது. ஸோ அது சம்பந்தமாக கதைச்சினாங்க. ஆனால் பெரும்பாலும் அந்த பார்கள் அப்படியே இருக்கும் என்றதான். என்றால் அது கொடுத்த அரசியல் கட்சி வந்து இப்போ இருக்கிற அரசாங்கத்தோட இருக்கிற ஏற்பட்ட ஒப்பந்தங்கள் பின் பின்கதவு ஒப்பந்தங்களுக்களால் வளமையான ஏமாற்று வேலை தான். தேர்தல் நேரம் பாருன்றது வந்து அது முடிய திருப்பி டீல் அடிக்கிறது வளமையான வேலை தான். அது தவிர முக்கியமான விடயங்கள் அந்த மணல் கொள்ளை அது சம்பந்தமாக கழிச்சிருக்கிறோம். எடுக்கப்பட்ட முதலே எடுத்த தீர்மானங்கள் தான் D C C மீட்டிங்கில். இது வந்து ஒரு அப்ரூவல் எடுக்கிற மீட்டிங்கில் முதல்ல எடுத்த தீர்மானங்களை திரும்ப திரும்ப காய்ச்சி கொண்டிருக்கிற மொழியாக வேலை
அப்படியாக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லையா?
நிறைவேற்றப்படலை. இப்போ இப்போ உதாரணத்துக்கு அந்த மண் அள்ளுறதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட கூட நூற்றறுபது டிப்பர் பிடிச்சிருக்கிறேன்னு சொல்லி போலீஸில் சொல்லினோம். அது என்னென்றால் அது நாங்கள் தீர்மானங்கள் எடுத்த பிரயோசனம் இல்லை என்றால் என்னென்றால் இப்போ டிசிஷன் மேக்கிங்ன்ற பிரச்சனை இல்லை, இம்ப்ளிமெண்டேஷன் ஒன்று இருக்குது. அதாவது வந்து நாங்கள் தீர்மானத்தை எடுத்து இதில் கடிதத்தை அடிச்சுட்டு போனால் போல் அதை போலீஸார் வந்து நடைமுறைப்படுத்தணும். அதுக்கு சிக்கல் இருக்குது. என்னென்னா அந்த ஜிஎஸ்எம்பி என்ன எனப்படுற அந்த கனியவள கூட்டுத்தாபனம் வந்து தேவையான அளவு பெர்மிட்டுகளை கொடுத்து கொண்டு இருக்குது. அப்போ இது இந்த D C C மீட்டிங்கள் சும்மா ஒரு க ஒரு மாதிரியான கண்துடைப்புகளை ஒழிய நான் நினைக்கிறேன் ஆக்கபூர்வமாக இது வரைக்கும் ஒன்றுமே செய்யலை.
நேற்றைய தினம் பூநகரி பிரதேச சபைக்குரிய வேட்புமனு தாக்கல் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது.
ஓ ஓ
ஸோ அங்கே எப்படி?
தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையும் கிளிநொச்சியில் பூநகரியும் வேண்டியிருக்கிறோம். அதோட வழக்குகள் நடக்குது. திருப்பி கோல் பண்ணினா மற்ற இடங்கள் எல்லாமே வடிவாக போடுவோம். பூநகரி கிடைச்ச சந்தோஷம் என்னென்னா கிளிநொச்சியில் ஆகவும் பின்தங்கிய இடங்களில் கண்டாவளை பூநகரி அந்த ஏரியாக்கள் தான் கூட. ஸோ இது பூநகரி எங்களுடைய கைக்கு வந்திருக்கிறபடியே இந்த முறை தேர்தல் பிரச்சாரங்கள் மட்டுமல்ல, அட்லீஸ்ட் கிளிநொச்சியில் மூன்றில் ஒரு இடமாவது இந்த கைக்கு வந்திருக்கின்றதையும் அதில் நூறு வீதம் வெல்லுவேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் நின்று அந்த பூநகரி பிரதேச சபைக்கு வெல்ற தவிசாளருடன் நான் நின்று அவருக்கு அதை தேவையான உதவிகளை செய்து நான் மற்ற இடங்களில் போய் பிடிக்கிற குறையில வேறு ஒருத்தரும் வந்து என்னோட குறை சொல்லாத அளவுக்கு நான் அதை செய்வேன்.
இன்று மீட்டிங் வந்ததுக்கான லேட்டாகி வந்த அந்த காரணம் வந்து நீங்கள் நேற்றே அறிவித்தல் இருந்தது, இன்றைக்கு வந்து எனக்கு வழக்குன்னு சொல்லி அது சம்பந்தமாக ஏதாவது நீங்கள் தகவல் தர முடியுமா?
ஓ
இல்லாட்டி சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ என்னடா இந்த D C C மீட்டிங்கன்றது வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரவாசியில் எழும்பி போயினம், சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாரதே இல்லை. அதுகளையும் தாண்டி மக்களோட விஷயங்கள் செய்யகளை இது சரியான முக்கியமானது.
ச சரியான முக்கியமான ஏனென்றால் இப்போ இதில் எடுக்கப்படுற தீர்மானங்களில் நாங்கள் மக்கள் இப்போ இந்த வேறு வேறு கோல் எனக்கு அப்போது சில விடயங்களை கதையுங்க, அதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர், இதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர், அதை கதையுங்க டாக்டர், அதை நிப்பாட்டுங்க டாக்டர்னு ஏன்னா மக்கள்கிட்ட விஷயங்களை நாங்கள் வந்து கதைக்கிறோம். அதுக்கான தான் இப்போ கஷ்டப்பட்டு parliament அனுப்பினோம். அப்போ அது சரியான முக்கியம்னு நான் நினைக்கிறேன். அதால் தான் நான் கஷ்டப்பட்டு வழக்கு முடிஞ்ச பிறகும் அந்த நான் வெஹிக்கிளும் இல்லை, உங்களுக்கு தெரியும், விராசனின்ற வெஹிக்கிளில் அங்கே வர சொல்லி வந்தக்குரிய காரணம் இப்படியான மீட்டிங்கள் வந்து கட்டாயம் வரணும். இல்லாட்டி பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே போய் ஏசிகள் இருக்கிறது மட்டுமல்ல வேலை, நின்று மக்களோட இந்த முடிவுகளை எடுத்து செய்யாத விடயங்களை கதைச்சு. இப்போ இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரசேகரோட நான் கதை கேட்கல, எங்களுடைய தம்பி இளங்குமரன் சும்மா கத்துறதுக்கு வெளிக்கிட்டவர். அப்போ என்னடால் அதை சந்திரசேகர் வந்து வடிவ விளங்கிக் கொள்ளணும், தங்களுக்கு கீழே இருக்கிறாக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதோ அல்லது இப்போ என்னடால் மக்கள் சம்பந்தமான விடயங்களை கதை கேட்கல சும்மா அந்த அடிப்படை அறிவே இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு அது அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நாலேஜ்ன்றது எதிர்பார்க்கவும் கூடாது அவர்கிட்ட. நான் என்ன அவர் கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டது என்றால் அவருடைய மதிப்பு கூடும். வாயை திறந்து கதைக்கிறதால இப்போ பொதுமக்களுக்கும் தெரியும் சும்மா ஏதோ கத்தோணும் கத்துறாருண்டு ஒழிய. இப்போ என்னடால் நாங்கள் கேட்குற விடயங்களை இவன் சந்திரசேகராலேயோ ஜிஏஆலேயோ விளங்கி கொள்ள முடியுது. நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்தா தெரியும், அவையே எங்களுக்கு ஓம் டாக்டர் அது செய்வேன் டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். சொல்லுக இவர் இருந்து கொண்டு கத்துறது நான் நினைக்கல இது ஒரு ஆரோக்கியமான அரசியலாக மக்கள் இருக்குமாண்டு தம்பி இளங்குமரன் சற்று சிந்திக்கணும். அவருடைய சிந்திக்கிற கெப்பாசிட்டி எனக்கு இருக்கோ தெரியா, அவர் தான் யோசிக்கணும். அவர் ஃப்ரீ பேர்ட், நீ என்ன நான் கேட்கலாம்.
டாக்டர், இப்போ என்னென்றால் நிறைய பேர் எதிர்பார்ப்பு எங்களோட கௌசல்யா வந்து உங்களோட தொடர்ந்து இணைவாரா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.
ஓ இணைவாராண்டு இல்லையா. இப்போ என்னென்றால் இப்போ கௌசல்யாவை தனிப்பட்ட ரீதியில் தாக்கைகள்ல அது ஒரு பொம்பளை பிள்ளை உண்டு தாக்கைகள்ல அது சரியான எனக்கும் கவலையாக இருந்தது. மற்றது அவார்டு ப்ரொஃபஷனல் கேரியர், அதாவது ஒரு லோயர்ன்றதையும் நாங்கள் விட்டு போட்டு வந்து நிற்கல. இதில் மக்கள் அதை விளங்கி கொள்ளாமல் ஒன்று ரெண்டு பேர் வந்து முகப்புத்தகங்கள் எழுதியக்கல அவன் மனம் பாதிக்கப்படைக்க நான் அதை விரும்பல. ஆனால் நான் நினைக்கிறேன் இனிமேல் கௌசல்யா அரசியலுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறேன். வார சந்தர்ப்பங்கள் குறைவுன்னு நினைக்கிறேன். இப்போ நான்
அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கு உங்களுக்காக அவ வந்து கோர்ட்ஸில் ஆஜராகி உங்களுக்காக வழக்க வாதாடினவா, அது சம்பந்தமாக ஏதாவது?
ஓ இல்லை, கௌசல்யான்றது வந்த பெண் அவ அரசியலுக்கு வந்தது மக்களுக்காக இருந்தாலும் என்னுடைய வழக்கு விடயங்களில் என்னுடைய பர்சனல் செக்ரட்டரி ஆவா, என்னுடைய parliament செக்ரட்டரி ஆவா. அது வந்து நான் அவாக்கு ஜாப் கொடுத்துருக்கேன், அவாக்குரிய சம்பளம் கொடுத்து ஜாப் கொடுத்துருக்கேன். ஆகவே கௌசல்யான்றது அரசியலுக்கு வந்து அரசியலை நிற்க போகிறதே ஒழிய என்னோட நிற்கிறதுன்றதுல எந்த சந்தேகம் இல்லை. இப்போ நான் என்னுடைய அரசியலுக்கு வரமாட்டா ஒழிய என்னுடைய லோ சம்பந்தமான சட்டம் சம்பந்தமான சகல வேலைகளையும் அவள் சப்போர்ட் பண்ணுவாள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் லோயராக ஒர்க் பண்ணுவான், நான் அவரோட கிளையண்டாக இருப்பேன், அதில் அவள் லோ கோர்ட்ஸுக்கு வருவா, அவ்வளோதான்.
உங்களுடைய பாராளுமன்ற உ- உரை அடுத்து தொடர்ந்து எப்போ அடுத்து ஒலிக்கும்?
ஒழிக்கும், இவ பிளாக் பண்ணிடலாடா ஒழிக்கும், சுட்டு சாக்கொண்டாலையும் மற்றபடி ஒழிக்கும்.